கொலனாவையில் கொட்டப்பட்டு வரும் குப்பைகளுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தின் ஏற்பாட்டில் இன்று எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த பிரச்சினைக்கு தீர்வினை பெற்றுத் தருவதாக அதிகாரிகள் அளித்த வாக்குறுதி இதுவரை நிறைவேற்றப்படவில்லை எனவும் அங்கு தெரிவிக்கப்பட்டது.
மீத்தொட்டமுல்ல ராகுல கல்லூரி அருகிலிருந்து வெல்லம்பட்டி அவிசாவள பிரதான வீதிக்கு வந்த கிராமவாசிகள் இன்று முற்பகல் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். கொழும்பு மாநகர சபையினால் சேகரிக்கப்படும் கழிவுப் பொருட்கள் பொத்துவில் கும்பர பகுதியில் கொட்டப்படுவதனால் பிரதேச மக்களின் நாளாந்த நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதாக அவர்கள் கூறுகின்றனர். இந்த கழிவுப் பொருட்கள் 14.5 ஏக்கர் வரையான பகுதியில் காணப்படுகின்றன. தொடர்ந்தும் இதனை மேற்கொள்ள இடமளித்தால் இந்த குப்பைகளின் கீழ் அகப்பட்டு எமது வாழ்க்கை இல்லாமல் போய்விடும்.
එක්තරා නියෝජ්‍ය පොලිස්
பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரும் கொழும்பு மாநகர சபை ஆணையாளரும் தெளிவாக கூறினார்கள். 48 மணித்தியாலங்களுக்குள் இந்த கழிவுப் பொருட்களை அகற்றி மணலினால் மூடுவதாக ஜனவரி 5ஆம் தேதி கூறினர். எனினும் இதுவரை மணலினால் இதனை மூடுவதற்கு முடியாது போயுள்ளது.
වෙනකොනුත් කුණු කන්ද පස් වලින් වහන්න බැරි වුණා උන්ට.
எதிர்ப்பின் போது குப்பைகளை அகற்றுவதற்கு உளவு இயந்திரம் ஒன்று வந்த சந்தர்ப்பத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. பின்னர் அங்கு போலீசார் வருகை தந்த போதிலும் அமைதியின்மையை கட்டுப்படுத்துவது இலகுவான விடயமாக அமையவில்லை. போலீசார் வீதியை மறித்ததை அடுத்து எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் சத்தியாகிரகம் ஒன்றை ஆரம்பித்தனர்.
ஏன் எமக்கு இவ்வாறு செய்கின்றீர்கள்? எமக்கு பிள்ளைகள் உள்ளனர். அவர்கள் ஒவ்வொரு நாளும்
අපේ දරුවෝ දුක් විඳිනවා. ඕගොල්ලන්ට ඒව තේරෙන්නේ නැත්තේ.
இதனை எமக்கு முன்னெடுக்க அனுமதி அளித்து விலகி செல்லுமாறே கூறுகின்றோம்.
එච්චරයි ඉල්ලන්නේ.
சத்தியாகிரகம் நடைபெற்ற இடத்துக்கு வருகை தந்த கொழும்பு மாநகர சபையின் ஆணையாளர் பத்ராணி ஜெயவர்தன அவர்களுடன் கலந்துரையாடினார்.
එදා ස්වාමීන් වහන්සේ පන්සලේ අපි සාකච්ඡා කරා. ඒ වෙලාවේ මේ අය ඉල්ලුවා මේ මාස 3 නවත්තන්න කියලා. නමුත් අපි එහෙම පොරොන්දුවක් වුණේ නෑ. අපි කිව්වේ 2014 අවුරුද්ද යම් කිසි
අපි මේ සටන මෙතනින් නතර කරනවා. ඔබතුමියට හරියට කියන්න පුළුවන් නම් දිනයක් වකවානුවක් එදා දුන්නයි කියලා ප්‍රසිද්ධියේ.
කියලා අපි එතකන් ඉන්නවා.
දැන් එතුමියට තීන්දුවක්
அவர்களுக்கு தீர்வொன்றை வழங்க முடியாத நிலையே தற்போது காணப்படுகிறது.
එක්ක සාකච්ඡා කරලා තීන්දුවක් දෙන්නම්. එතකන් ඔය කට්ටිය කලබල හරි හරි.
මෙතන ඉන්නවා.
ඔයාලා කැමති විදිහට ඒක කරගන්න අපි සාකච්ඡා කරලා තීන්දුවක්
කුණු අරන් එන්නේ කොළඹ නගරේ ඉන්නේ.
கொழும்பிலிருந்தே குப்பைகளை கொண்டு வருகின்றனர். கொழும்பின் பிரதான பிரஜை மாநகர மேயர் அவருடன் கலந்துரையாடிய பின்னரே தீர்வொன்றை வழங்க முடியும். நான் அதிகாரி ஒருவர் என்பதால் வாக்குறுதி வழங்க முடியாது.
නෑ, අපි පොරොන්දු වුණේ. අපි කියලා තියෙන්නේ.
இல்லை, நாம் வாக்குறுதிகளை வழங்குவதில்லை. சிறிது காலத்திற்குள் மணல் கொண்டு இதனை மூடுவதாக கூறினோம். மேயரிடம் நீங்கள் சென்றால் இதனை அறிந்து கொள்ள முடியும்.
இந்த விடயம் தொடர்பில் கொழும்பு மாநகர மேயர் AJM முசம்மிலிடம் நாம் வினவினோம். சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்கு மாநகர ஆணையாளர் அனுப்பப்பட்டுள்ளதாக அவர் நமக்கு தெரிவித்தார்.
වුණොත් ඒ අය දිගින් දිගටම මේ ගමේ පවුල්